Chinna Marumagal serial next promo என்ன மாதிரி ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ், நீ கவலையை விட, அந்த போஸை எப்படியெல்லாம் மாட்ட விடணும்னு நான் பிளான் பண்ணியிருக்கணும் அந்த மாதிரியெல்லாம் மாட்ட விடுறேன். இப்போ உன் புருஷன்கிட்ட நீ வந்து இந்த கேஸ் கொடுத்தன்ற விஷயமே வந்து தெரிஞ்சதுன்னா அது போஸாலும் அவளுடைய அம்மாவால் தான் அந்த இன்ஸ்பெக்டர் எல்லா விஷயமும் வந்து சொல்லிட்டாங்க. இவங்களால தான் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு நல்லா சொல்கிறாங்க. அப்பா நிஜமாக தான் சொல்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சது சந்தோஷம்தான்ப்பா. அப்போ நல்லவங்க மாதிரி இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்களா? இவங்கள வந்து பழி வாங்கணும், இவங்க ரொம்ப ரொம்பவே கெட்டவங்க. மலரக்காவை நினைக்கும் போது என்னுடைய மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் வேற வழி தெரியல, அதனால இந்த வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதான் நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இருத்தா, நான் வந்து பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அந்த போஸ் கூடி சீக்கிரம் ஜெயிலுக்கு போகணும், நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இரு. அதே மாதிரி உன்னுடைய மாமனார் ராஜாங்கத்துக்கு போஸை பற்றின விஷயம், அவங்க வீட்டில் இருக்கவங்கள பற்றின விஷயம் எல்லாமே தெரியும். இது எல்லாமே நடக்கும், நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இருன்னு சொல்லி தமிழ்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. தமிழும் வந்து சரிங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. தமிழ் வந்து நீங்க கவலைப்படாம இருங்க, இனி அப்பா வந்து உங்களை கூப்பிடுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் கூப்பிடுவாங்க, அந்த போஸை பத்தின விஷயம் தெரியட்டும், அதுக்கப்புறம் இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ் பயங்கர கோவத்துல போஸ் மேல இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.